நாள் வேலை பார்த்துட்டு 2 நாள் அங்கே போய் நைட்டெல்லாம் 1 மணி வரையும் வேலை பார்ப்பேன். பணமா அறிவா அப்படின்னும்போது நான் அறிவுக்கு தான் ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுத்தேன். எல்லாம் ஒரு டிட்டர்மினேஷனோடு தான் நான் அங்கே போனேன். பல தவணை யோசிச்சுட்டேன். அங்கே போனேன்னா எனக்கு வந்து ரொம்ப சரளமாக நம்ம ஜெர்மன் பேசணும்னு சொல்கிறதுக்காக நிறைய கிளைண்ட் வந்து ஆர்டர் எடுக்கும்போதும் சரி, நம்ம பேசும்போது நம்ம அது ரொம்ப ப்ளசண்ட்டாக வரும்னு சொல்லிட்டு தான் நான் அங்கே போனேன். அது உண்மையிலே I got it. அதே மாதிரி எனக்கு முன்னாடி ஸ்வீட் ஜெர்மன் ஒரு ஒரு வார்த்தை பேசினா கூட எனக்கு புரியாது. Swiss German, German it's not same. So I learn lot. அங்கே போயிட்டு தான் எனக்கு நிறைய புரியுது. இப்போ நிறையா பேச தெரியும். So yo hablo un poquito de español. So ஸ்பானிஷும் பேசுகிற அளவுக்கு ஓரளவுக்கு பேச தெரியுது. ஸோ அது ஒரு ஒரு நல்ல பிளேஸ், ஒரு ரயில்வே ஸ்டேஷன், நிறைய டூரிஸ்ட் பிளேஸ், நிறையா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்கிறேன்.